நான் மதுரையிலேருந்து வரேன். எனக்கு வந்து இங்கே ரொம்ப பரிச்சயமான நண்பர் வந்து திரு கோவிந்தராஜ் அவர்கள், திரு சக்திவேல் அவர்கள். அவங்களால தான் இந்த மீட்டிங்கு. ரொம்ப நேரம் பேச மாட்டோம், பத்து நிமிஷம் தான். இப்போ நான் வந்து என்னன்னாக்கா, நான் ஆக்சுவலாக பிஎஸ்சி விவசாயம் அக்ரி படித்தேன். படித்து முடிச்சுட்டு வெவ்வேறு விதை நிறுவனத்தில் ஒரு பதினாறு வருஷம் வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு பத்து வருஷம் பூச்சி மருந்து கம்பெனி, அப்புறம் சொட்டு நீர் பாசன கம்பெனி, இந்த மாதிரி ஒர்க் பண்ணோம். ஒர்க் பண்ணிட்டு சரி சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், ஆனால் எதை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ நம்மளுக்கு தோணுது, இன்னைக்கு கன்சியூமர், அதாவது வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இயற்கையை தான் விரும்புகிறாங்க. அதே மாதிரி வாங்கி சாப்பிட்றவங்க இயற்கையை தான் விரும்புகிறாங்க. விவசாயிகள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இயற்கையை நோக்கி மாறிக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் சொல்லிட்டு இருந்தேன், இப்போ கோல்கேட் இதெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து என்ன உப்பா யூஸ் பண்றீங்கன்னா, இப்போ திருப்பியும் வந்து உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ எல்லாமே இயற்கைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. நம்மளுமே இயற்கை தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ யூரியா, இவ்வளோ டிஏபி, இவ்வளோ பொட்டாஷ் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து திடீர் நைட்டு வந்து தெளிச்சுட்டு போயிட்டாங்க. நல்லா இருந்துச்சுன்னா இன்னைக்கு எல்லாரும் யூரியா யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். இன்னைக்கு ஆனால் யூரியா வந்து கிடைக்கல, தட்டுப்பாடா இருக்கு. இப்போ திருப்பி வந்து நம்ம வந்து இயற்கைக்கு மாறிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த இயற்கையிலே உரம், இயற்கையிலே பூச்சி மருந்து, இயற்கையிலே நோய் மருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி மண்ணுல இருந்துச்சு. நம்ம பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமா ரசாயனங்கள் உபயோகிச்சு உபயோகிச்சு அது வந்து இல்லாம பண்ணிட்டோம். அந்த நுண்ணுயிர்கள்லாம் இல்லாம பண்ணிட்டோம். இப்ப திருப்பி அதே நுண்ணுயிரை வந்து நம்ம வந்து பாக்கெட் பாக்கெட் போட்டு கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளது இந்த மொத இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் கலர் பாக்கெட்டு, இது மஞ்சள் கலர் பாக்கெட் அல்மைட்டின்னு சொல்லிட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உரம், இயற்கை பூச்சி மருந்து, இயற்கை நோய் மருந்து, இயற்கை டானிக் நாலுமே வந்து இதுல வந்து கலந்துருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட்ரோஸ் பவுடர்னு சொல்லுவோம், குளுக்கோஸ் பவுடர். நம்ம அந்த அடிபட்டாலும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றப்ப ட்ரிப் ஏத்துறாங்க இல்லையா, அது வந்து குளுக்கோஸ் தான். ஸோ அந்த பவுடர் தான் கலந்துருக்கும். இது வந்து உடனடியாக கரைஞ்சிரும் ஒன்று. ரெண்டாவது வந்து ட்ரிப்பில் சொட்டு நீர் பாசனத்தில் கொடுக்குறப்ப எங்கேயுமே அடைப்பு ஏற்படாது, நல்லா கரையும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினோரு நுண்ணுயிர் ஒன்றா கலந்துருக்கும். அதாவது உரத்துக்கு தேவையான மூணு நுண்ணுயிர், பூச்சி மருந்துக்கு தேவையான மூணு நுண்ணுயிர், அப்புறம் பூஞ்சானத்துக்கு நோய் வரக்கூடியது அதுக்கு ஒரு மூணு நுண்ணுயிர், மொத்தமாக கலந்து பதினோரு நுண்ணுயிர் இதுல கலந்துருக்கும். இதுல வந்து ஒரு கிராம்ல ஒரு கோடி நுண்ணுயிர் இருக்கும். இது தத்துவம் எப்படின்னாக்கா, பால் வந்து நம்ம வந்து உரமோர் ஊத்துனா தயிராகுது இல்லைங்களா, அதே மாதிரி அப்ப நன்மை செய்யும் நுண்ணுயிர் இருக்கு. இதுதான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா காலத்துல இருந்துச்சு, மண்ணுல இருந்துச்சு. அதனால அவங்க பூச்சி மருந்து எதுவுமே உபயோகிக்கல. நம்ம ரசாயனங்கள் உபயோகிச்சதுனால அது செத்து போச்சு. இப்ப இப்ப திருப்பி நம்ம கொண்டு வரோம். ஒரு கிராம்ல ஒரு கோடி நுண்ணுயிர் இருக்கும். இப்ப இந்த இருநூத்தம்பது கிராம்ல இருநூத்தம்பது கோடி நுண்ணுயிர் இருக்கும். இது மண்ணுல போட்டா அப்படியே ஃபாஸ்டா பரவும், பரவி பரவி வந்துட்டே இருக்கும். நீங்க ரசாயனங்களை உபயோகிக்கணும்னாக்கா உங்க பேரங்காலங்கட்டத்தை வரைக்கும் இது வந்து மண்ணுலே இருக்கும். இது நம்ம ரசாயனங்கள் உபயோகிக்காம இருந்தாங்கனாக்கா இது வந்து அடி உரமா கொடுக்கணும், சரிங்களா? அடியிலே வந்து இப்ப நெல் நாத்து நடவு பண்றோம்னா அடி உரம் கொடுக்குறாங்களா, அப்பயே இதை கொடுத்துடணும். இது வந்து எப்படின்னாக்கா நீங்க வந்து எருவோட கலந்து கொடுக்கலாம். எரு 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 அடிப்போம், எருவோட கலந்து கொடுக்கலாம். எப்படின்னாக்கா இந்த கால் கிலோவா நீங்க நூறு கிலோ எரு போடுறீங்கன்னா கலக்க முடியாது. கொஞ்சம் தண்ணியில கலந்துங்க, நைட்டு ஃபுல்லா வச்சுங்க. நைட்டு ஃபுல்லா வச்சுட்டு அடுத்த நாள் அந்த எருவுல தெளிச்சுட்டு நைட்டு ஃபுல்லா அப்படியே நிழல்ல வச்சுட்டு அடுத்த நாள் அந்த எருவு கொண்டு போய் போட்டோம்னா அந்த எரு ஃபுல்லா இது வளர்ந்துரும் வளர்ந்துரும். அது அங்க போட்டோம்னா அது மண்ணு வந்து ஒரு நல்ல சாயில் சப்ஸ்ட்ரேட்டான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நல்ல பல லட்சம் கோடியா வந்து அது வந்து பெருகும். இது அடி உரத்துல கொடுக்கறது. இப்போ பூச்சி மற்றும் நோய், நம்ம வந்து பூச்சி மருந்து நோய் மருந்து காய்கறி போட்டால் வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்ம வந்து மருந்து அடிக்கிறோம். நெல் போட்டாக்கா வாரத்துக்கு ஒரு தடவை, பத்து நாளைக்கு ஒரு தடவை பூச்சி மருந்தோ நோய் மருந்தோ மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ரெண்டு பூச்சி மருந்து. இது வந்து பூச்சி மருந்து ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு, இன்ஃபினிட்டின்னு பேரு. இது வந்து நோய் மருந்து ஃபிடிலிட்டின்னு பேரு. ஸோ இது வந்து நோயினால நம்ம ப்ளூ கலர் பாக்கெட் கொடுத்துருக்கோம், நோய் மருந்து. இது பூச்சி மருந்து, அதனால ஆரஞ்சு கலர் பாக்கெட் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம நிறைய வந்து பூச்சி மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் கேட்கல. என்ன காரணம்னாக்கா, இப்போ ஒரு புழு இருக்குன்னு வைங்களேன். இப்போ மோனோக்ரோட்டோபாஸ் அடிக்கிறோம்னா அந்த புழுவை கேட்கும். ஆனா இந்த உலகத்துல படைச்ச எந்த ஜீவனையும் சாவடிக்க முடியாது. அது இன்னொரு மறு உருவம் எடுத்துரும் அந்த புழு. அதனாலதான் வந்து அடுத்த மருந்து அடிச்சா தான் அது கேட்கும். அடுத்த மருந்து அடிக்கிறப்ப அது மூணாவதா ஒரு உருவம் ஃபார்ம் ஆகிக்கும்.
அதான் ஒரு பூச்சிக்கு ஒரு மருந்து ஆகிப்போச்சா சார்?
ஆஹ் இன்னைக்கு இப்ப நான்
அது மறுபடியும் அந்த பூச்சி வந்து எதிர்ப்பு சக்தி ஆயிடும்.
ஆ ஆ அது மாறி போகுது.
இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். இப்ப கத்திரிக்காயில காய்ப்புழு வருது. நம்ம அடிக்கிற மருந்து காய்ப்புழு இன்னைக்கு இல்லாம தானே இருக்கணும். ஏன் இருந்துகிட்டே இருக்குது? ஏன் புது புது மருந்து வந்துக்கிட்டே இருக்கு? திருப்பி திருப்பி அடிக்கிற ஏன் கேட்கலன்னாக்க பயோ ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. அது இன்னொரு உருவம், இன்னொரு உருவம், இன்னொரு உருவமா ஃபார்ம் ஆயிடுது. அப்ப பழைய மருந்து அடிச்சோம்னா முதல் ரெண்டு கேட்கும், மூணாவது கேட்காது. புதுசா ஒரு மருந்து அடிச்சோம்னா மூணையும் கேட்கும், அது நாலாவதா ஒரு உருவம் எடுத்துக்கும். அதனாலதான் கேட்கலாம். ஆனா இது வந்து என்ன பண்ணும்னாக்க இந்த பூச்சி மருந்து அது உடம்புக்குள்ள போய் அதுக்கு மூச்சு விட முடியாம திணற அடிச்சு அதை சாவடிக்கிறதுனால இது என்டமோபேகஸ் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணும்னா ஒரு கிருமியானது ஒரு பூச்சிக்குள்ள போய் நோயை உருவாக்கி சாவடிக்குது. மஸ்காடைன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு நோயை உருவாக்கி சாவடிக்குது. சரி, என்னென்னலாம் கேட்கும் அப்படின்னாக்க இந்த இன்ஃபினிட்டி ஆரஞ்சு பாக்கெட், இது என்ன சொன்ன பூச்சி மருந்து. இப்ப நம்ம இங்க அதிகமா என்ன பயிர் வைக்கிறோம்? நம்ம நெல்.
நெல் பயிர் தான் அதிகம்.
இப்ப நெல்லுல வந்து அதிகமா வரக்கூடியது ஒண்ணு வந்து புகையான் வரும், இன்னொன்னு குருத்து புழு, இலை சுருட்டு புழு.
இலை சுருட்டு புழு, குருத்து புழு,
இலை சுருட்டு புழு பெரிய தொந்தரவு நம்மளுக்கு. குருத்து புழு அப்படியே பிடிச்சி இழுத்தா கையோட வந்துடும்.
அடியில் தின்னுட்டு
அந்த கதிர் எல்லாமே வெள்ளை வெள்ளையா இருக்கும். தூரத்துல இருந்து பார்த்தா அது மாதிரி இலை சுருட்டு புழு வந்தா கண்ணாடி இலை மாதிரி இருக்கும். அந்த பச்சையத்தை சுரண்டிடும் இலை சுருட்டு புழு. குருத்து புழு வந்தா பிடிச்சி இழுத்தா கையோட வந்துடும். புகையான்னா திட்டு திட்டு அங்கங்க புகை புகை அடிச்ச மாதிரி ரவுண்ட் ரவுண்டா
பூரா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்டு
வைக்கோல் மாதிரி போயிடும்.
திப்பி திப்பியா இருக்கும் புகையான்னு. ஸோ இப்போ இதெல்லாம் இருக்கு. அது போக இல்லாம அந்த தொட்டு பார்த்தீங்கன்னா பேன் வந்து கையில அப்படியே ஒட்டும்.
கருப்பு கருப்பு பேனு, வெள்ளை பே ப ஆ வெள்ளை கொசு
பேனு வெள்ளை கொசு நிறைய வரும். நடக்கிறப்ப தட்டி விட்டீங்கன்னா கொசுவா பறக்கும்.
பறக்கும்.
ஸோ இதெல்லாம் பூச்சி, இது எல்லாத்துக்குமே இது கேட்கும். அதே மாதிரி இலை சுருட்டு போட புழுவோட முட்டையும் கேட்கும். இப்போ இது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னாக்கா ஸ்ப்ரே பண்ணா நல்லது.
ம்
இல்லையா ஸ்ப்ரே பண்ணா காசாகும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க யூரியா டிஏபி பொட்டாஷோட கலந்து கொடுத்துடலாம், எருவோட கலந்து கொடுத்துடலாம். அப்படி அப்படி வந்து பண்ணிடலாம். இதை. இது வந்து இது வந்து நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது.
அது எத்தனை நாள் இது கேட்கும்.
என்ன காரணம்னா, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கிராம்ல ஒரு கோடி நுண்ணுயிர், அதை போட்டோம்னா அது பல லட்சம் கோடியா பெருகும். அப்போ நீங்க முதல்ல அடி உரத்துலயோ இல்ல முதல் மேலுரத்துலயோ ரெண்டாவது மேலுரம் அப்படின்னா முதல் ஸ்ப்ரேலயோ ரெண்டாவது ஸ்ப்ரேலயோ கொடுத்துடணும். கொடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது நெல்லுல வரக்கூடிய எல்லா பூச்சிக்கும் இது வந்து சால சிறந்தது நான் சொன்ன மாதிரி. இப்ப இது எடுத்தோம் அப்படின்னாக்க இது வந்து என்னது, ப்ளூ கலரு, இது வந்து நோய்கொல்லி. இப்ப நெல்லுல அதிகமா என்ன குலை நோய் வரும், கருக்கா நெல்லு வரும், லாஸ்டா கருப்பு கலர்ல கருக்கா நெல்லு வரும், ஆஹ் கருப்பு கருப்பாயிடும்.
கருப்பு கருப்பா ஆயிடும்.
அது அது வந்து பெரிய பிரச்சனை. அப்புறம் இலை உறை கருகல் நோயின்னு சொல்லுவாங்க,
சரி, மஞ்சள் மாதிரி வெ- வெடிச்சுக்கின்னு வருது, அது எதனால வருது?
அது ஒரு பங்கஸ்.
அது அதுவும் பங்கஸ் தான், அதுக்கும் இது கேட்கும். இப்போ உங்களுக்கு இலை
உருண்டை உருண்டையா
ஒன்று ஒண்டியா வருது.
மஞ்சள் மஞ்சள் மாதிரி ஆகிடும்.
ஆ வரும், இலை அழுக அழுகல் வரும், அந்த மணி எல்லாம் அழுகலாகும், வாடல் நோய் வரும், வில்ட் டிசீஸ் வரும். இது எல்லாத்துக்குமே இது கேட்கும். அது போக இல்லாம காய்கறி பயிர்ல பார்த்தா அடிச்சாம்பல் நோய், மேல் சாம்பல் நோய், சாம்பல் மாதிரி பூத்து இருக்கும், அதுக்கும் இது கேட்கும்.
பூத்துன்னு
ஸோ இது வந்து பூஞ்சான கொல்லி, ஒரு சர்வலோக பூஞ்சான கொல்லி, இது சர்வலோக பூச்சிக்கொல்லி. இப்ப இது ரெண்டையும் நம்ம எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, ஒண்ணு முதல் ஸ்ப்ரேலயோ இல்ல ரெண்டாவது ஸ்ப்ரேலயோ கொடுத்துடணும். இல்லையா முதல் மேலுரம் ரெண்டாவது மேலுரம் போடுறப்ப இதை கரைச்சி கொடுத்துடலாம். நீங்க வந்து யூரியா டிஏபி பொட்டாஷோடய கலக்கலாம், நீங்க வந்து எட்டு கிலோ பக்கெட்டோட கலக்கலாம், எருவோட கலக்கலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம், ட்ரிப்லையும் கொடுக்கலாம். ஆக மொத்தம் இது மண்ணுக்கு போய் சேரணும்.
ஏ, நேரா ரசாயன உரமே போடக்கூடாதுன்னீங்க, அப்புறம் எல்லாம் ரசாயனத்திலே கலக்கலான்றீங்க.
இது என்னன்னாக்கா
இல்லைங்க, நான் விசில் இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் எருவு கலந்து போட முடியல ஃபர்ஸ்ட் டைமு
இப்ப எடுத்தோடனே எருவுல கலந்து போடணும், போட முடியலன்ற பட்சத்துல
போட முடியலனாலும் உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் கொஞ்சம் அடி உரமா போடுறீங்க இல்லையா, அது கூட கலந்து கொஞ்சம் குறைச்சிருங்க அந்த மருந்து. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
இப்ப நான் ஏன் வந்து
எடுத்த உடனே நீங்கள் வந்து சடன் நிறுத்த முடியாது. நீங்கள் அடி உரம் காம்ப்ளெக்ஸ் வச்சுங்க, நீங்கள் ஒரு மூட்டை காம்ப்ளெக்ஸுக்கு அரை மூட்டையாக மாற்றிக்கலாம்.
இப்ப என்ன நான் சொல்றேன்னா,
இதை போட்டுருங்க. ஒரு கொஞ்ச காலத்தில் எருவு வந்து நீங்கள் இதை க தண்ணியில் கரைச்சி எருவில் போட்டு எரு மூடிடுங்க ஒரு நாளைக்கு.
இப்ப ஏன்
அப்புறம் எருவை
இல்லை, அவர் கேட்ட கேள்வி
வந்து
வந்து நீங்கள் கையில் போடணும்.
கரெக்டு, அவர்
இப்ப கவர்மெண்ட்ல என்ன
அந்த காலத்தில் எரு விற்றுவாங்க இது
கரெக்டாக கேட்குறாரு.
ஏ இப்பயும் தான் போட்டுக்கிறோம், வண்டி வண்டியா எடுத்து போய் போட்டு.
மருந்தா இல்லை, வண்டி வண்டியா போறது வேற,
போடுறோம் அதை.
சார்,
அது இன்னும் மூட்டு எரு போடுறது, விறகால்
அது வேற.
இது வேற.
வச்சுட்டு மூட்டு எரு உள்ள இறங்கி போட்டுற வேண்டியதுதான்.
ஓ, அ- அத்தை சொல்றாரு மூட்டூர்
ஆ மூட்டை எருவுனா
இப்ப இன்னொன்னு,
போறது.
நீங்க மூடா போட்டு எரு வந்து இது மல்டிபிகேஷன் உரமா மாத்திருது.
இப்ப ரசாயனத்தோட ஏன் கலக்க சொல்றேன்னாக்கா, ஐபிஎம்னு சொல்லுவோம், இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட், அதாவது ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு.
இதை கலந்து நீங்க
நம்ம வந்து ரசாயனம் மட்டுமே வந்து பண்ண முடியாது, ரசாயனம் வந்து கடைசி தீர்வு. கவர்மெண்ட் என்ன சொல்றான், நீ வந்து எல்லாமே வந்து நீ வந்து இயற்கையில பண்ண முடியாது. இப்போ திடீர்னு நோயோ இல்ல பூச்சியோ ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு கடைசி கட்டத்துல நீங்க ரசாயனம் அடிச்சுதான் ஆகணும்,
எடுத்த உடனே செய்ய முடியாது.
அடிச்சுதான்.
கெமிக்கல் அடிச்சுதான் ஆகணும். அதுக்காக கண்டுபிடிச்சது. ஆனா நம்ம என்ன பண்றோம், நட்ட இளஞ்செடியிலே நாத்திலே வந்து நம்ம வந்து கொண்டு போய் ரசாயனத்தை அடிச்சிடறதுனால எந்த பூச்சி வந்தாலும் கேட்க மாட்டேங்குது.
ஆமா.
நான் ஏன் வந்து நீங்க பூச்சி மருந்தோடய கலக்கலாம்னு சொல்றேன்னா, இப்போ ஆல்ரெடி ஒரு புழு வந்துடுச்சு. புழு வந்துடுச்சுன்னா நீங்க ரசாயனத்தோட இது கலக்கிறப்ப என்ன ஆகும்னா, அங்க இருக்கிற புழுவை உடனடியா சாவடிச்சிடும் ரசாயனம். அதோட அடுத்த ஸ்டேஜ், சின்ன ஸ்டேஜ், அதோடைய முட்டை பின் பின்னாடி வராம இருக்கிறதுக்கு இது கேட்கும்.
புரியுதுங்களா? அதாவது ஆல்ரெடி தாக்குதல் ஆனதை ரசாயனம் கேட்கும்.
நீங்க முதல்ல செடி சின்னதா இருக்க சொல்லி நடவுலயே போட்டீங்கன்னா நீங்க தேவையில்லை.
அப்ப வந்து நீங்க பூச்சி மருந்தே தேவைப்படாது. இப்ப நான் என்ன சொல்றேன்,
நீங்க வேணும்னா ஒரு நாலு ஏக்கரால ஒரு ஏக்கரா மட்டும் பாருங்க, இல்ல ஐம்பது சென்ட் கூட மாடல் பாருங்க.
நாத்துல நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க.
நாத்துல யூஸ் பண்ணுங்க.
நாத்து விட்டு பார்த்தோம், நாத்து பா ஆ கெமிக்கல் தான் சொல்றேன்.
நாத்துல கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாதுன்றேன்.
நாத்துலயே குருத்து பூச்சி அடிக்குது.
நாத்து பாஞ்சு நாள் ஆன உடனே மஞ்சள் கலர்ல போயிடுது நாத்து.
அதுக்கு இல்ல இல்ல அதுக்கு தான் இது என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் நீங்க இது பண்றீங்க இல்லைங்களா, நாத்து விடுறீங்க இல்லையா, விதையே வந்து நீங்க கொஞ்சமா கரைச்சி நெல் ஊற வைக்கிறீங்க இல்லையா, அதுல இதுல ஊற வச்சிடலாம்.
விதை நேர்த்தி பண்ணணும், விதையே நேர்த்தி பண்ணிடணும், விதையை நேர்த்தி பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா நாத்தை வந்து நடவு பண்ற
நீங்க நெல்லே முறைப்படி விதை நேர்த்தி தான் பண்ணணும். கடலை கொட்டையும் சரி எல்லாமே அதுல விதை நேர்த்தியில கெமிக்கலும் இருக்கு, இது மாதிரி இயற்கை இதுவும் இருக்கு.
விதை நேர்த்தி பண்ணணும். நாத்தாங்காலுக்கு நூறு கிராம்
கெமிக்கல்ல மேன்கோசப் போடுவீங்க
கீழுடான்றாங்களா, அது மாதிரி கலந்து போடணுமா அதுல?
ஆஹ் அதோட கலந்து போடலாம்.
நீங்க. நெல்லுலாம் பாத்தீங்கன்னா சிகப்பு கலர்ல வருது இல்ல,
அது நிப்பாட்டிட்டு கூட இதை போடலாம்.
ஆ ஆமா, சிவப்பா கலந்து வச்சிருந்துக்கு மேல.
அது மருந்து தான், அது பவுடர் இது இதுதான். இது அதுக்கு பதிலாக இதெல்லாம் நீங்க ஊற வச்சிடலாம்.
அப்படி இல்லையா இதை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு குண்டால கரைச்சி வச்சுட்டு நாத்தாங்கால இதை முக்கி முக்கி கொண்டு போய் நடுங்க.
ஓஹோ, அடியில அடி வேற நான் முக்கி.
அப்ப நூறு கிராம் போதும். இது ஆஹ் வேற மட்டும் நனையிற மாதிரி முக்கி முக்கி கொண்டு போய் நடலாம். இது ஏக்கருக்கே கால் கிலோ தான். அந்த மாதிரி முக்கி முக்கி பண்றப்ப நூறு கிராம் போதும்.
அதிகமாக
இல்லையா நாத்தாங்கால நூறு கிராம மட்டும் எருவுல கலைச்சு விசிறி விடுங்க.
ஆ அப்படி செய்யலாம்,
ஆ அது செய்யலாம்.
நீங்க இதை பண்ணுங்க, இது தாராளமா நான் போன பயிருக்கு நான் செஞ்சுட்டேன்.
அப்படி செய்யலாம். அது எருவு கலந்து போடுறோம், அது போடலாம்.
போன பயிருக்கு நான் பண்ணேன்.
ஒரு பத்து பத்து
இல்ல இல்ல நான் ஸ்ப்ரேவே பண்ணல.
நாத்துல போடலாம், அது தப்பு இல்லை. ஆ
போன பயிர் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த இதை கொடுத்தேன். நான் நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு நான் அப்படியே பண்ணேன். எந்த விதமான இதுவும் வரல, குருத்து பூச்சியும் வரல, அந்த இலை புள்ளி நோயெல்லாம் வரல.
நாத்துல கொடுத்ததுனால ரெண்டாவது வரையும்
ஆனா நாத்துல இருந்து உரத்துலயும் கலந்து கொடுத்தேன்.
ஆ
இப்ப நான் என்னுடைய பரிந்துரை என்னன்னாக்கா, நீங்க எட்டு கிலோ பக்கெட்டை நிப்பாட்டிட்டு இத போடுங்க.
எட்டு கிலோ பக்கெட்டு தேவையில்லைங்க, அதில் ஒன்றும் உங்களுக்கு எஃபெக்ட் இருக்காது, அது தெரியல.
அதுல வந்து humic acid, fulvic acid, amino acid தான் இருக்கும்.
அது சிப்சம் தான், அது மேக்சிமம் சிப்சம் கலந்து கொடுக்கறது தான் அது.
சரிங்களா? இதுல வந்து உங்களுக்கு தலைமணி, சாம்பல் சத்து, ஜிங்கு, சல்பரு, பூச்சி மருந்து, நோய் மருந்து எல்லாமே கலந்துருக்கு.
ஜிங்க் கூட இருக்குது அதுலயே.
ஜிங்க்லேயே இருக்குது. அதான் அப்ப அடி உரம் வந்து இதுல எட்டு கிலோ
ஏக்கருக்கு எவ்வளோ அது?
இரநூத்தம்பது கிராம்
பக்கெட்டை நிப்பாட்டி இதை கொடுக்குறீங்க. முதல் முதல் மேலுரம், ரெண்டாவது மேலுரம்,
எவ்வளோ அது ரேட்டு? அது எவ்வளோ ஆகுது?
தொள்ளாயிரம் ரூபாய் வரும்.
இது வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஆகும் சார்.
ஆயிரம் ரூபாய்.
இது தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம். தொள்ளாயிரம் ரூபாய் ஆகும் இது. இது ரெண்டும் வந்து எழுநூத்தம்பது ரூபா, எழுநூத்தம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா. நான் என்ன சொல்றேன், இது கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மகசூல் கூடும். ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுக்கு பூச்சி மருந்து, நோய் மருந்து உண்டான செலவு கால்வாசியா குறையும். அது வந்து அது செலவு பண்ண போறதுல பூச்சி நோய் வந்தா தானே.
சரி, நட்டு நட்டு எத்தனாவது நாள் அது கொடுக்கணும்?
இது நட்டு பதினஞ்சாவது நாள் ஒரு தடவை, முப்பதாவது நாள் ஒரு தடவை கொடுங்க. இது அடி உரமா கொடுத்துருங்க.
ஆடி வரும்.
இதை நட்டு பாஞ்சாவது நாள் ஒரு தடவை இதே டோஸு, முப்பதாவது நாள் ஒரு தடவை கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா, ஒரு ரெண்டு தாட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓவரால பூச்சி மருந்து, நோய் மருந்து கூட தேவையே கம்மியாயிடும்.
ரெண்டு வாரம் போதும் சார், ரெண்டு தாட்டி நீங்க ஆமா ஸ்ப்ரே பண்ணிட்டாலும் சரி, நீங்க லிக்விடா
ஆ
சரி, இதோ இதோட எப்போ வரீங்க?
கரைச்சி
நீங்க எப்போ கூட்டாலும் வரேன்.
அது சொல்ல இப்போ வந்து சம்பா நாற்று விட
கரும்பு தின்ன கூலியா
சம்ப ஆ ஆ
போகிறாங்க.
தங்கமா ஏழு வருஷம் பார்த்துதான். நான் என்ன ஒரு ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட் ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் சொல்லுங்க.
ஆ அது அதுக்காக சொல்றேன்.
ஒரு ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்டுக்கு இது மூணு பாக்கெட்டுமே தரேன், போட்டு பாருங்க.
ஆ நான் சொல்றேன் பாருங்க, இந்த ஏரியாவில இருந்து அந்த ஏரியா வரைக்கும் அது வரைக்கும் ஃபுல்லா இருக்கிறோம்.
நல்லா இருந்துச்சுன்னா நீங்க நூறு பேருக்கு சொல்ல போறீங்க.
ஒரு நான் சொல்றது எதுக்கு நான் ஒரு பத்து விவசாயம் சொல்றேன்னா, இங்க ஒரு இருபது ஏக்கரா இருக்குதுன்னா அங்க ஒரு இடத்த இருந்தா, அங்க ஒரு இருபது ஏக்கரா இருக்குன்னா அங்க ஒரு ஆளுக்கு, அப்படி ஒரு இடம் பண்ணோம்னாக்கா அது மற்ற பயிருக்கும் அதுக்கும்
இல்ல நல்லா செலக்டட் இல்ல சார், செலக்டட்
அதுக்கு என்னன்றது நாத்துங்கால
எப்படி இருக்குன்னு டிஃபரன்ஸ் பார்க்கலாம். அதுக்காக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல
நாத்துங்காலே தெரியும்.
அது உங்களோட நேரம்
இல்ல ரொம்ப
நாத்துலயே
நேர்மையா
ரொம்ப தேர்ந்தெடுத்த விவசாயி நீங்களே உங்களுக்குள்ள தேர்ந்தெடுத்தீங்க.
கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு மூணு பேருக்கு கொடுப்போம் நம்ம.
நீங்களே பண்ணீங்க, ஒரு நாலு விவசாயி செலக்ட் பண்ணீங்க, நாத்தாங்காலிலே போங்க.
நாத்துலயே தெரிஞ்சிடும். நாத்துலயே
ஆ அதான் நாத்தங்கால
ஏன்னா
நாத்தனால தான் போங்க.
சொல்றேன்.
நீங்க ஸ்ப்ரே பண்ண தேவையில்ல, ஃபியூடான் வாங்கி போட தேவையில்லைங்க.
நாத்தங்கால இருந்து அதுக்குன்னு இடம் ஒதுக்குனா அதுல வேற எந்த மருந்தும்
ஆ
நீங்க ஒன்னும் ஆகாது.
யூஸ் பண்ணக்கூடாது.
நான் ஏற்கனவே நட்டு பண்ணிருக்கேன். நீங்க ஃபியூடான்லாம் போடாதீங்க.
சரி சரி.
சார் உங்களுடைய அனுபவத்தை நீங்க நீங்க எப்ப எது போட்டீங்க எப்போ போட்டீங்க அப்படின்னு
இல்ல சொல்றேன்
இல்ல இல்ல இது நீங்க சொன்னதே தான்
நீங்களே சொல்லுங்க.
இல்ல
இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
குறுக்க பேசுற நீ குறுக்க பேச
செஞ்சோம்.
இல்ல முதல்ல இருந்து உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
நான் வந்து நாத்தாங்கால்லையும் யூஸ் பண்ணேன் முதல்ல ஃபர்ஸ்ட்டுக்கு. ரெண்டாவது முதல் உரத்துலையும் நான் வந்து காம்ப்ளெக்ஸாக கூட
இன்னொன்னு
என்ன ஒரு முதல்ல சொல்றதா இல்லையா?
பாதியாக குறைச்சி தான் போட்டோம். இருப்பா, நீங்க பொறுக்க போடாது எதுக்கு சொல்ல, ஸ்ப்ரே எல்லாம் பண்ண தேவையில்ல.
நீங்க வந்து
நீங்க இந்த கெமிக்கல் பண்ற இல்லைங்களா, குத்து பூச்சி வரல, அந்த புள்ளி நோய் இருக்கு பாத்தீங்களா, துவாக்கில மஞ்சள் மஞ்சள் ஆகும் பாருங்க, ரவுண்ட் ரவுண்ட், அதெல்லாம் எதுவும் வரல.
பாண்டி ஆமா ஆமா.
கதிரும் வந்து நல்லாவே இருந்தது, நெல் வந்து கலர் இருந்தது.
சரி, ஆனை கொம்பு வந்துச்சா?
ஆனை கொம்பு வந்து உங்களுக்கு வந்து என்னன்னா கிளைமேட்டுக்கு மட்டும் தான் வரும், வராது. அது எல்லா டைம்லயும் வராது.
இவர் இன்னொரு சேப்பக்கிழங்குல யூஸ் பண்ணாரு.
இப்ப கூட ஆனை கொம்பு வரும்.
இல்ல இல்ல எல்லா டைம்ல எல்லாருக்கிட்டையும் வராது.
இன்னொன்று சொல்றேங்க, நீங்க நான் எது சொன்ன ஒரு பத்து விவசாயிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கூட ஐம்பது சென்ட் ஐம்பது சென்ட்
ஆனை கொம்புன்றது என்ன தெரியுங்களா, ஒரு
அந்த ஆனை கொம்புன்றது உள்ள.
போட்டு செய்யுங்க.